ஐயா, நான் போரூர் ஐயா கோயில் வச்சுக்கிறேன். ராஜராஜன் தெரு, காரம்பாக்கம், பொன்னையம்மன் கோயில் அருகில். நீங்கள் இப்போ கூகுளில் போட்டாலும் பொன்னையம்மன் கோயில் வந்துடும். அது பக்கத்தில் ராஜராஜன் தெரு தான். நான் மக்களுக்கு சேவை நிறைய பண்ணிட்டு வரேன். அந்த சேவையில தான் மக்கள் வந்து என்னை கூப்பிட்டு சில மக்களுக்கு நிறைய பேர் பாருங்க நிறைய விருந்துகள் கொடுத்துருக்காங்க. ஆனால் எனக்கு அந்த விருந்து பெருமை தான் இருந்தாலும் மக்களுடைய பெருமை பேருக்கு தான் பார்க்குறேன். நான் பண்ணுற சேவைக்காக மக்கள் நிறைய எனக்கு விருந்து கொடுத்துருக்காங்க ஐயா.
ஐயா, இங்க வந்தா என்ன பிரச்சனை தீரும், யார் வரலாம்?
ஐயா, இங்கே எல்லா மக்களும் வரல ஐயா, எந்த மக்களும் கணக்கு இல்லை. எல்லா மக்களுமே வந்தாலும் எல்லாம் என்னென்ன பிரச்சனையோ நான் ஐயாட்ட கேட்டு மக்கள்கிட்ட நான் தீர்த்துறதுக்கு ரெடியாக இருக்குன்னு சொல்லிக்கிறேன். அதேமாரி நம்ம என்ன சொல்கிறோம், கை வலி, கால் வலி, இடுப்பு வலி எல்லாம் முடியாதவங்களாம் வர்றாங்க. நான் முக்கால் வயசு வலியும் எங்களுக்கு குறைச்சி தரேன். அவங்களே பேட்டிட்டு போகிறாங்க, இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கிறாங்க செய்கிறாங்கன்னு. அப்போ என்ன பண்ணுறாங்க மக்களுங்க எல்லாம் இங்கேயே பயன்பட்டு அவங்களே பேட்டி போகிறாங்க. ஆனால் வீட்டில் போயிட்டு அதேமாரி எண்ணெயை போட்டு உருவிட்டு சுடுநீயும் உப்புக்கல்லும் போட்டு கொதிக்க வச்சு ஒத்தடம் கொடுத்தாங்கன்னா அந்த வலியும் குறைஞ்சிரும். இல்லைன்னா வலியும் குறையாது. அதை நான் எத்தனையோ மக்கள்கிட்ட நான் பயன்படுத்துங்கம்மான்னு சொல்லிக்கிறேன். நிறைய பேர் பயன்படுத்துறாங்க, நிறைய பேர் பயன் இல்லாமல் இருக்காங்க. அதே மாதிரி ஜென்ஸுக்கு வந்து இந்த கால் வலியில் உள்ளவங்க என்ன பண்ண வேஷ்டி கட்டி வாங்கினா பேண்டை போட்டு வந்துடுறாங்க. அந்த பேண்டை மடக்கவும் முடியல, செய்ய முடியல, அவங்கள செய்யவும் அதை பண்ணவும் முடியல என்னால். அதனால தயவுசெய்து சொல்கிறேன், இன்னும் ஜென்ஸுக்கு முட்டி வலி கால் வலின்னா நீங்கள் பேண்டை போட்டு வாங்க, நான் பண்ணித்தரேன். மக்களுக்கு வந்து நிறைய பயணிச்சிருக்காங்க. சில மக்களுக்கு முடியல போது என்னால் முடிஞ்ச அரிசி மக்களுக்கு பசின்னும் போது வீட்டுக்காரர் இல்லாதவங்களாம் நிறைய பேர் வர்றாங்க குழந்தை வச்சுட்டு. அவங்களுக்கு அரிசி முடக்க கேட்டால் அரிசியும் கொடுக்குறேன். சில மக்கள் ஐயா அரிசி கூட காசு இல்லைனாங்க. சில மக்களுக்கு நான் காசும் தரேன். ஆனால் என்னால் முடிஞ்சு தரேன், ரொம்ப இல்லை, என்னால் முடிஞ்ச உதவி தரேன். அதே மாதிரி என்னால் முடிஞ்ச தாய்மார்களுக்கு வந்து இந்த ஜனவரி மாதமும் புடவை தர போகிறேன், இந்த தீபாவளிக்கும் புடவை தர போகிறேன். ஆனால் என்னுடைய காசு இல்லை, நான் மக்கள்கிட்ட கெஞ்சி கேட்டு வாங்கி தான் நான் உங்களுக்கு தரேன். ஏன்னா என்னுடைய காசு இல்லை, என்னோட உழைப்பு இல்லை. என்னுடைய உழைப்பு அப்பா கிட்ட நாராயணிகிட்ட இருந்து உழைச்சி உங்களை வழியில தீர்த்து அந்த காசை வாங்கி உங்களுக்கு நான் செய்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். இது நலத்திட்ட உதவி, இது முப்பேரு விழா. இந்த முப்பேரு விழால வந்து போரூர் ஐயா கோவில்ல இருந்து ஏழை மக்களுக்கு 50 புடவை ஐயா வழங்கியிருக்காரு. ஐயாவோட போரூர் ஐயா கோவில் சார்பா 50 புடவை ஐயா இது பண்ணிருக்காங்க, கொடுத்துருக்காங்க.
எனக்கு வந்து நான் காசுக்கு நிறைய பேருக்கு நான் ஆசைப்படுறது இல்லை. நான் காசை ஆசைப்படுறது நிறைய எத்தனையோ வீடு சம்பாரிச்சுக்கலாம், என்னமோ வாங்கியிருக்கலாம். நான் காசு காசு இருக்கு. சில மக்கள் வராங்க, 10 ரூபாயும் போடுறாங்க, சில மக்கள் போடாமையும் போடுறாங்க, சில பேர் 500 ரூபாயும் போடுறாங்க, 1000 போடுறாங்க, 2000 போடுறாங்க. ஆனால் வந்து எனக்கு பற்றாத குறை தான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா வாரத்துக்கு எனக்கு வந்து வாரம் வாரம் அன்னதானம் ஒரு அலங்காரம் பண்ண வாடகை கரண்ட் பில்லு கட்டணும், பத்தாத குறை தான். நான் ஒரு ஆட்டை கேட்டு வைக்கிறேன், ஐயா இந்த மாதிரி கஷ்டமா இருக்குது, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு கேட்டு வாங்குறத ஒரு ஆள்கிட்ட கேட்குறேன். மாதம் மாதம் எனக்கு 2 மூணு அரிசி வாங்கி குடியானு மாதம் மாதம் அரிசி வாங்கி தராரு. பத்துனா ஐயா இன்னும் ஒரு மூடை அரிசி வேணும்னா அவரும் வாங்கி கொடுப்பாரு. அவர் பேர் பாண்டிமணி தான், அவரும் அரிசி வாங்கி தராரு. போன மாதம் 3 மூடை அரிசி வாங்கி தராங்க, 3 பேருக்கு கொடுத்தாங்க. இன்னைக்கு 2 மூடை அனுப்பிச்சாரு. அனுப்பிச்சிட்டு ஐயா 10 அரிசி வேணுமானாரு. ஐயா போதும், அப்படி தேவைப்பட நான் ஃபோன் பண்ணுறேன், நீங்கள் என்ன கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். எனக்கு பத்தாவது குறை தான் இருந்தாலும் ஒரு மக்கள்கிட்ட கேட்டு நான் வாங்கி சமாளிச்சிடுறேன்.
ஐயா, இப்ப சாப்பாடு போடுறீங்க, யாருக்கிட்ட யார் சொன்னது?
ஆமா. எனக்கு எங்க அப்பா நாராயணன் தான். நான் வந்து ஒரு நேரத்துல வந்து பட்னி பசியுமா பிளாட்ஃபார்ம்ல கிடந்திருந்தேன். ஒரு டீ இல்லாம சோறு இல்லாம டீ கடையில் உட்காந்து கூட ஐயா ஒரு டீ கொடுன்னு கேட்டு பார்த்து கேட்டு பார்த்து ஒரு டீ கூட வாங்கி தராங்க கூட எனக்கு மாட்டேன் வாங்கி தர மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் நான் டீ கூட கேட்டு இல்லாமல் இருக்கேன். பட்னி பசியமாலாம் நான் இருந்த ஒரு நேரத்துல அந்த பட்னி பசியை உணர்ந்து தான் வர்ற மக்களுக்கு பசியை அமர்த்திட்டு தான் மற்ற வேலை பார்க்கணும் என்னுடைய மனசுக்குள்ள எனக்கு எங்கள் அப்பா சொல்லிட்டு அதை தான் பண்ணிட்டு வரேன்.
இப்ப இங்க வந்து பொறுமை இல்லாம போனவங்க நிறைய பேர் இருக்காங்க.
நிறைய இருக்காங்க. நான் அர்ஜென்ட் போறாங்க சில பேர். நான் சொல்லி ஒரு 5 நிமிஷம் இருங்க, இந்த முடியாதவங்களை அனுப்பிச்சு விட்டுறேன். அதுக்கு மேற்பட்டு நீங்க கொஞ்சம் இருங்க, நான் கூப்பிடுறேன்னா இல்லை இல்லை அர்ஜென்ட் அங்கே போனுங்க போனுங்க, சரி உங்க விருப்பங்க அப்படின்றது நான் வந்து யாரையும் கமல் பண்றது இல்லை. ஏன்னா நம்ம வந்து டோக்கன் போடல, பைசா கேட்கல, அமௌண்ட் வாங்கல. நம்ம உங்க இருந்த கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, உங்களை எல்லா பிரச்சனையும் தீர்த்துறதா கெஞ்சி தான் கேட்குறேன். அவங்க இருக்க சில பேர் அர்ஜென்ட் போட்டு அங்கே போனுங்க போனு போறாங்க. நானும் அதை கண்டுக்கிறது இல்லை.
குறை சொல்றவங்க சொல்றாங்க.
ஆமா, அதுதான் ஏன் சொல்றீங்களே, என்னை கூப்பிடலையே அவங்கள கூப்பிடுறாங்களேன்றாங்க. என்ன கூப்பிடாம அவங்கள கூப்பிடுறாங்களே அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா வயசானவங்க முடியாதவங்க, அவங்கள கொஞ்சம் சீக்கிரம் அனுப்பி போகணும். ஒரு லேடிஸ் வந்து தெரியாம வீட்டுக்காரர் கொடுத்து தெரியாம கூட வந்திருப்பாங்க. நான் அவங்கள தான் அனுப்புனேன். கொஞ்சம் இருங்க, பக்கத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் இருங்கன்னு கேட்டால் கேட்க மாட்டாங்க. நான் சொன்னேன் அடுத்த வாரம் வரணும். சரி உங்க விருப்பங்க, உங்க நேரம், நான் என்ன பண்ண முடியும் அப்படின்றது.
கேமரா பார்த்துட்டு ஓடுறவங்க இருக்காங்கடா.
கேமரா பார்த்தா ஓரம் கட்டிக்கிடுவாங்க. நான் சொன்னேன், ஏமா உங்கள்கிட்ட காசு இன்னும் ஏமாத்தி பிடிங்கல்ல, நான் காசு வாங்கி ஏமாத்துற மாதிரி இருந்தால் வீடியோ போட மாட்டேன். நான் நேர்மையாக போகிறதுனால தான், நேர்வழியில் போகிறதுனால தான் இந்த மாதிரி கேமராவை வீடியோவை நான் போடுறேன். பப்ளிக் எல்லாரும் முன்னாடி வச்சு தான் மக்கள் கை என்னம்மா கை வலி கால் வலி இடுப்பு வலி தொடலாமான்னு கேட்டு தான் நான் தொடர்றேன். நான் என் இஷ்டத்துக்கு எதையும் யாரு மேலேயும் நான் கை வைக்கிறது இல்லை. நான் வந்து மறைச்சு வந்து திரையை போட்டுட்டு இங்கே வாங்க இங்கே வாங்க நான் தனியாக தான் பண்ணணும்னு கூப்பிடல. எல்லாரும் முன்னாடி மக்களை உட்கார வச்சு தான் உங்கள் மக்கள் முன்னாடி தான் நான் டேரெக்டாக பண்ணிட்டு தர்றேன். இது மர வேறு கிடையாது.
ஐயா, யாரு வீட்டுக்கெல்லாம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கா?
முன்ன நான் முன்ன போயிட்டு தான் இருந்தேன்.
கொஞ்சம் கீழே வச்சு.
இப்போ இந்த உடம்பு சரியில்லைன்னா போகிறதில்ல. ஏன்னா வீட்டுக்கு போனால் ஒரு 500 ரூபா தராங்க தான், ஆட்டோ காசு தராங்க தான். இதே மாதிரி 10 வீட்டுக்கு போனால் ஒரு 5000 ரூபா 1000 தான் எனக்கு நினைப்பு வரும். அந்த நினைப்புக்காக நான் போகிறதில்ல. எனக்கு காசுக்காக அந்த வாசம் எனக்கு வந்துடக்கூடாது. நம்ம இடத்துக்கு வந்து அவங்க 1 ரூபா போட்டாலும் சம்மதம் தான், போடாம போனாலும் சம்மதம் தான். நம்ம இடம் மாதிரி வரக்கூடாதுன்னு நான் போறதில்லை.
ஐயா, இப்ப இலவசம் போது அலட்சியம் இருக்குதா மக்களுக்கு?
ஐயா
இலவசம் ஃப்ரீனாலே அலட்சியம்
நிறைய பரவாயில்ல. இப்போ கூட கேட்குறாங்க, என்ன அவங்களால முடிஞ்ச தரவான்னு கேட்குறாங்க, எவ்வளோ ஃபீஸ் வேணும்னு கேட்குறாங்க. ஏம்மா நான் என்ன சொன்னேன், இந்த மாதிரி வாடகை வீடு வச்சு பண்ணுறோமா, மக்களுக்கு சோறை போடுறோமா, சோறை போட்டு தான் பண்ணுறேன். ஏன்னா உங்களால் உங்களை தொட்டு அந்த கர்மவனை எடுக்கிறோமோ அந்த கர்மவனை தீர்க்க வேண்டி உங்களால் முடிஞ்ச தர்மத்தை கொடுங்கம்மான்னு தான் கேட்குறேன். ஏன்னா உங்களை தொட்டோம்னா அந்த கர்மம் எனக்கு ஒட்டும். இந்த கர்மத்தை தீர்க்கிறதுக்கு தான் உங்களால் முடிஞ்சது எனக்கு தர்மத்தை கொடுங்கம்மா, நான் மக்களுக்கு அன்னதானம் போட்டு அந்த கர்ம வனையெல்லாம் தீருமான்னு சொல்லிக்கிறேன். ஏன்னா இப்போ நான் ஒன்றும் இல்லை, நான் அந்த பாத்திரம் டப்பா கிப்பா எல்லாம் அந்த ஐயாவெல்லாம் வச்சுக்கிறேன். நாளைக்கு என் உயிரே போகிறது, இந்த டப்பா அந்த பாத்திரம் நாற்காலி இது ஐயா என் கூட வந்துருவாரா? எதுவும் வராது. ஆத்மா தான் போகும். ஏன்னா தர்மம் மக்களுக்கு யார் யார் என்ன எவ்வளவு கர்ம வனை இருந்தாலும் மக்களுக்கு 4 பேத்துக்கு தர்மம் பண்ணா கர்மம் ஓடி போயிடும், தர்மம் நம்ம கூட சேரு கூட வரும்.
ஐயா, இப்ப மரணத்தோட உச்சிக்கே போயிட்டு வந்துட்டீங்க. மறுபிறவி தானே உங்களுக்கு?
ஆமாதா, இது உண்மையிலே சொல்றேன். 5 டியூப் ஹார்ட் அட்டாக் வந்தது. 5 டியூப் நான் தப்பிச்சிருக்கிறேன். ஏன்னா எனக்கு நான் பண்ண தர்மத்துல, ஆனா நான் பண்ண தர்மம் இல்லை, மக்கள் எனக்கு கொடுத்த தர்மத்தை நானே எனக்கு சேஃப்டி பண்ணாம மக்களுக்கு நான் புடவையும் ஒரு வேஷ்டியும் ஒரு கஷ்ட வழிக்கு ஆஸ்பத்திரிக்கும் அரிசியும் மக்களுக்கு சோறு போடுறதுனால தான் அந்த தர்மத்துல தான் நான் இன்னைக்கு நிக்கிறேன். இல்லைன்னா இந்நேரம் நான் இருந்துக்க முடியாது. ஹார்ட் அட்டாக் 5 டியூப் வந்து யாரும் இருந்தது இல்லை, ஒரு டியூபே போயிருது. நான் 5 டியூப் வந்திருக்கிறேன். 5 டியூப் இன்னைக்கு என்ன கவர்ந்த பண்ணி இன்னும் மக்களுக்கு சேவை பண்ண சொல்லி என்னை விட்டுருக்காரு.
பணமே இல்லாம உங்ககிட்ட விசுவாசமா இருக்கிற பெண்கள் இருக்காங்க.
இது விசுவாசம். இங்க வந்து வரவங்க குறை சொல்லி தான் வருவாங்க. யாரா இருந்தாலும் குறை சொல்லவங்க யாருமே கிடையாது. நான் செய்யலை, ஏன் நான் வந்து இவருக்கு ஒரு 10 ரூபா கொடுத்து அவங்களுக்கு தர எனக்கு தர கேட்பாங்க. ஆனால் வந்து கோயிலில் வந்து ஐயா கோயிலில் வந்து யாருக்கும் துட்டு தர மாட்டாங்க தான். நான் இங்கே வர மக்களுக்கு ஒரு வாரம் சாப்பாடு போடுறேன், ஒரு கஷ்டம்னா என்னால் முடிஞ்சது ஹெல்ப் பண்ணுறேன், அரிசியும் தரேன், எல்லாமே தரேன். எந்த கோயிலும் தர மாட்டாங்க, நான் தரேன். ஏன்னா நான் கஷ்டப்பட்டு உணர்ந்து வந்ததுனால மக்களுக்கு தரேன். நான் ஒரு மக்கள்கிட்ட கேட்பேன், ஐயா அரிசி கேட்பேன், கொடுப்பாங்க, அந்த மருத்துவ சாப்பிடுமா அப்படின்னு நான் மக்களுக்கு சேவை பண்ணுறேன். ஆனால் குறை சொல்ல தான் வருவாங்க. ஒரு சரி வேலை செய்யறதுக்கு யாரும் வர மாட்டாங்க. குறை சொல்ல நிறைய பேர் வருவாங்க. எங்கேயும் இல்லை, எனக்குன்னு மட்டும் இல்லை, எல்லா இடத்துலையும் குறை சொல்லுவாங்க. ஆனா அதை செய்யறதுக்கு நல்லா பரவாயில்லையே, ஒரு மனுஷன் செய்யறேன்னு அதை பாராட்ட மாட்டாங்க யாரும். அந்த குறை சொல்றதுக்கு தான் இருப்பாங்க.
போன் கால் வந்துட்டே இருக்குதா?
ஃபோன் கால் வருதியா வருது. ஆனால் சும்மா சொல்றேன், நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் ரொம்ப தூரத்துல இருந்து வர முடியல, நாங்கள் நான் என்னமா பண்ண முடியும், வந்தா தாமா பண்ண முடியும். நாங்கள் ஃபோன்லையாவது நீங்கள் எல்லாத்துக்கும் பண்ணுங்களே, எனக்கு ஃபோனில் பண்ணுங்கன்றாங்க. ஏன் இது ஃபாரின் கால், வெளிநாடு ஒரு கால், அவங்க வர முடியாது. அதனால அவங்க அவங்களுக்காக நான் வந்து கொஞ்சம் பண்ணுறேன். நான் ஆட்டோ ஆப்ரேஷன் பண்ணிக்கிறேன். நான் வந்து அந்த சவுண்டு கொடுத்தாலும் எனக்கு ஏதாவது பேஜாராயிருமா, அதனால இங்கே இருக்கிறவங்க வாங்க, நான் பண்ணித்தரேம்மா அப்படின்னு நான் சொல்லிடுறது.
இப்போ இங்க வரக்கூடிய மக்களுக்கு கை கால் வலியோட வர்றாங்க. அவங்களுடைய கர்மாவெல்லாம் வந்து இங்க தீர்க்கப்படுகிறது, எடுக்கப்படுகிறது. பொதுவாகவே வந்து மனிதனுடைய கடைசி ஆயுள் காலம் 10 ஆண்டுகள். கர்மா எங்க வரும் அப்படின்னா கால், கை, முதுகு இதில் தான் வருதாம். வலியில தான் போகுமா ஒரு மனிதனுக்கு உயிர் என்பது. அதனால வந்து கடைசி 10 ஆண்டுகள், இறப்பதற்கு 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் கை கால்ல இருந்து மொத்தமே வலி இருக்குமா. கர்மா வந்து மேக்சிமம் கால் வழியா தான் போவோம் அப்படின்றாங்க. திருப்பதி கோயில்ல போனாலும் சரி, திருவண்ணாமலையில போனாலும் சரி, அப்படி இந்த வலி அப்படிதான் போவோம். இங்க வரக்கூடிய மக்களுக்கு வலி சம்பந்தப்பட்டது கொஞ்சம் கொஞ்சமா கியூர் பண்றாங்க. அதனால வந்து ஐயா தொட்டா இங்க இருக்கக்கூடிய தெய்வங்கள் அவருக்கு கூட வந்து உறுதுணையா இருந்து தண்ணியும் மருந்தும் ஐயாவுக்கு வந்து மக்களுக்கு ஒரு விருந்தாகி அந்த வலியெல்லாம் போகுது. ஸோ தேவைப்படுறவங்க வாய்ப்பை பயன்படுத்திங்க. இதுக்கு ஐயா வந்து கட்டணம் வாங்கலை, அவர் விருப்பப்படுற காணிக்கு அன்னதானம் போடுறாரு, மக்களுக்கு சேலை கொடுக்குறாரு, வேட்டி கொடுக்குறாரு. அதனால வந்து நீங்க நம்பிக்கை இருக்கிறவங்க கூட்டு வரலாம், வழி போகுன்ற நம்பிக்கையோடு.
பரவாயில்ல, சாப்பாடெலாம் நல்லா இருந்தது. பாப்பாவுக்கு கால் நடக்க முடியாத வந்தால் இப்போ நல்லா நடக்கிறா. அதுபோல் எனக்கு கூட நரம்பு இழுத்து கால் வலி வந்தது, நான் இப்போ பரவாயில்ல.
புரசைவாக்கத்துலேருந்து வந்தேன். கால் வலியோடு வந்தேன். இப்போ சரியாயிடுச்சு. சாப்பாடெலாம் சாப்பிட்டேன், நல்லா திருப்தியாக இருந்துச்சு.
சாமி நமஸ்காரம். நான் 1000 வருஷம் நீங்கள் இருக்கணும். நல்லா செய்கிறாங்க எல்லாருக்கும். எங்களுக்கு கூட நல்லா செய்யுங்க. நல்லா காலெல்லாம் இடுப்பு கொஞ்சம் பரவாயில்லன்னு இருந்தேன். முன்ன கை பிடிச்சி இட்டுன்னு வந்துருக்குது. இப்போ நான் தனியாக வந்தேன்.
இந்த ரொம்ப நாள் மூச்சு வரல. இங்கே வந்த கொஞ்சம் கை பரவாயில்ல. அப்போ மூச்சு கூட நல்லா வருது எனக்கு.
வரும்போது வலியோட வந்தேன்பா. இப்போ வலி பரவாயில்ல.
இங்க சாப்பாடு போடுறத பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சாப்பாடு அருமையாக இருந்தது, எந்த குறையும் சொல்லலை. நல்லா சாப்பிட்டேன்.
ரெண்டு கையிலயும் வலி குறைஞ்சதா?
ஆமாப்பா. டிவியில் இவ பாப்பா, எங்கள் பொண்ணு தான் பார்த்து சொன்னா.
யூடியூப்ல பார்த்தோம். உங்க யூடியூப் தான், உங்க சேனல்ல பார்த்தோம்.
அதனால நேற்று பார்த்துன்னு இன்னைக்கு கூட்டின்னு வந்தா.
அதான் நேத்து உங்க யூடியூப் சேனல்ல பார்த்தோம். யூடியூப் நான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தோம். நம்பரை நோட் பண்ணி ஃபோன் பண்ணோம். ஃபோன் பண்ணதுமே வர சொன்னாரு. அதான் நாங்கள் இப்போ வந்தோம். வந்தோன்னா இப்போ அம்மாவுக்கு பரவாயில்ல.